இப்போ ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறோம்னு வச்சுக்கிங்க, அஞ்சு நிமிஷமாக அந்த பாலத்தை கடக்கிறதுக்கு ஆகுதுங்க. அதனால் வந்து நம்ம கும்பகோணம் சென்னை சாலையில் மிக நீளமான பாலம்னா இதுதான். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மீன் சுருட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது வந்து ஒரு அரியலூர் மாவட்டம். ரொம்ப நாளாக இந்த பாலம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கூட கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, இந்த பாலம் என்னாச்சு, ரொம்ப நாளாக போ இதை வேலை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இப்போ வந்து இது கம்ப்ளீட் ஆகி திறந்துருக்காங்க. அதாவது வந்து மின் விளக்குகள்லாம் இன்னும் வைக்கல. ஆனால் வந்து வாகன போக்குவரத்துக்கு வந்து திறந்து விட்டுட்டாங்க. இந்த தஞ்சாவூர் சேத்தியாத்தோப்பு நூறு கிலோமீட்டர் தூரத்தை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பத்திலே திறந்து விடுறோன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த நடக்கிற வேலைகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அணைக்கரை பாலம்லாம் முடிஞ்சிருச்சு. இணைப்பு பாலம் மட்டும்தான் முடிக்கணும், அதுவும் வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடலூர்கிட்ட ஒரு பாலம், புதிய பாலம் ஒன்று ஆரம்பித்தாங்க. அது ஒரு ரெண்டு மூணு மா மூணு மாதமாக வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி இப்போ வந்து இந்த ரோடு திறக்கிறதுக்கு எல்லா வகையான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. இந்த பாலத்தோட பிரம்மாண்டத்தை பாருங்கள். இது மேலே இருந்து பார்க்கும்போது கூட அவ்வளோவா தெரியாது. நீங்கள் கீழே போகும்போது பார்த்தீங்கன்னா என்ன இவ்வளோ பெரிய பாலமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குங்க இந்த பாலம். பெரிய பாலம், இறங்கவே இல்லை, அப்படியே வந்து போயிட்டே இருக்குது. நீளமான பாலம். இது மாதிரி பாலம் ஏதாவது நம்ம N H forty five C N H thirty சிக்ஸில் இருக்கா என்னான்னு எனக்கு சரியாக தெரியல. இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், பார்ப்போம். பாருங்கள், வந்து கிட்டத்தட்ட வந்து இதெல்லாம் ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. இந்த பாலம்லாம் போட்டு முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஏன் காலதாமதம் ஆகுது அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது இது மாதிரி பெரிய பெரிய ஒர்க்கெல்லாம் நடக்கிறதுனால காலதாமதம் ஆகிட்டுருக்கு. மக்கள் வந்து இந்த சனி ஞாயிறுலாம் அணைக்கரை பாலத்தில் வந்து இந்த பக்கம் அஞ்சு கிலோமீட்டர் அந்த பக்கம் அஞ்சு கிலோமீட்டருக்கு வாகனங்கள் நிற்கிது. அதனால் மக்கள் பெரிய அவதி அடைகிறாங்க. அதனால் கூடிய சீக்கிரம் இதை திறந்து வைக்கணும் அப்படின்னு மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பகுதி எம்எல்ஏக்கள் எல்லாமே வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. மேலும் திமுக அரசு வந்த பிறகு தான் அந்த அணைக்கரை பாலத்தில் வந்து பயணிகள் போக்குவரத்துக்கு அனுமதி அனுமதித்தாங்க. ஏன்னா அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா இந்த வட வட மாவட்டங்கள், அணைக்கரையை தாண்டி உள்ள மாவட்டங்கள் எல்லாத்துலேயுமே திமுக தான் அதிகமாக எப்பயுமே ஜெயிக்கும். அதனால் அவங்க தான் வந்து அணைக்கரை பாலத்தை வந்து திறந்து வச்சாங்க. அதே மாதிரி இந்த புதிய அணைக்கரை பாலத்தை திறக்கிறதுக்கும் அவங்க ஓரளவுக்கு பெரிய அளவில் ஸ்டெப்பு எடுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறில் போய் நின்னோம்னா மாட்டிக்குவோம், ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. ஏன்னா ஒன் வே அது. அணைக்கரைங்கிறது உள்ளார ஒரு சின்ன ஊராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் அஞ்சு கிலோமீட்டர் அந்த பக்கம் அஞ்சு கிலோமீட்டர்னு. ஏன்னா சென்னை மக்கள் எல்லாமே இப்போ வந்து ஸ்கூல் லீவு மாதிரி சனி ஞாயிறுனாலே ஊருக்கு வந்துடுறாங்க. எல்லாருமே ஓன் கார் வச்சுருக்காங்க. அதனால் இதை கடந்து போகிறதுக்கு இந்த பெரிய கொள்ளிட ஆற்றை கடந்தால் தான் போக முடியும். அந்த வகையில் அந்த அணைக்கரை பாலத்தை வந்து மிக விரைவில் திறந்து விட்டாங்கன்னா நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட தொடர்ச்சி தான் இந்த பாலங்கள்லாம்.
இது பார்த்திங்கன்னா அரியலூர் மாவட்டம், மிகப்பெரிய பாலமாக இருக்குது. இதுக்கு கரெக்டாக என்ன ஊர்னு சொல்லணுன்னா காடுவெட்டின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த ஊரோட பேர். இந்த பகுதியில் வந்து அவ்வளோ பெரிய பாலம். இந்த பாலத்தை வந்து பட்டேல் குரூப்பு தான் போட்டிருக்காங்க, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து இப்போ சோழபுரம் வரைக்கும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அடுத்த சோழபுரத்துலேயும் Sethiyathope ஓப்பன் பண்ண போகிறாங்க. இந்த பாலம் தான் பெரிய இதாகவே இருந்துச்சு. இது எப்போ முடியும் எப்போ முடியும்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் கேட்டாங்க. நமக்கும் வந்து அந்த வழியாக போகும்போது கீழே போகும்போதே தெரியும் என்ன இவ்வளோ பெரிய பாலமாக இருக்குது அப்படின்னு. அதனால் வந்து இது முடிஞ்சதில் வந்து பெரிய மகிழ்ச்சி. இப்போ வந்து லேம்ப் போஸ்ட்லாம் இனிமேல் தான் வரும், அந்த வேலைகள்லாம் இருக்குது. நூறு சதவீதம் வாகனங்கள் போகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. இரவு நேரங்களில் வந்து இது மாதிரி விளக்குகள் இல்லாத பகுதியில் கொஞ்சம் பார்த்து போங்க. அதான், வேறு ஒன்றும் இது இல்லை. நல்லா சிறப்பாக அமைஞ்சிருக்கு, நல்லா வந்திருக்கு பாலம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சென்னையெல்லாம் வந்து போகிறவங்க நேரம் வந்து இப்போ ரொம்ப குறையும். காரில் போகிறவங்களாம் அதிகமான பேர் வந்து செல்ஃப் டிரைவிங் தான் பண்ணுறீங்க. அவ போதுமான அளவு அனுபவம் இல்லாமையே காரை வாங்கினோடனே ஓட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் வந்து ஸ்லோவாக போகிறது நல்லது. ஏன்னா அனுபவமும் இல்லை, வேகமாகவும் போகிறீங்க. எல்லாமே வந்து கீர் வண்டியெல்லாம் இப்போ இல்லை, கீர் வண்டியே நிப்பாட்டிட்டாங்க போல இருக்குது. எல்லாமே வந்து கீர் இல்லாத வண்டியாக தான் இருக்குது, ஆட்டோமேட்டிக்கு. அதனால் ரொம்ப வேகமாக போகிறீங்க. அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவு தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா ரோடு போகிறாங்கங்கிறதுக்காக பழைய ரோடை நினச்சி பார்க்கணும். அதில் நம்ம எப்படி போனோம் எப்படி வந்தோம் அதை நினச்சி பார்த்து இங்கே பகுதியிலே மக்கள் வந்து குடியிருக்காங்க, இங்கேயும் வந்து மக்கள்லாம் வாழ்கிறாங்க அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம இது மட்டும் முக்கியம், நம்ம வேகமாக போனால் போதுங்கிற சுயநலமாக இல்லாமல் ஒரு பொதுநலமாக இருக்கிறது நல்லது. ஓகே மக்களே, பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்குங்களா? நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.